நடத்திய கருத்து கணிப்புல ஆளுங்கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, எதிர்கட்சியினுடைய அவங்க கூட்டணி வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. அப்புறம் வந்து நீங்கள் உட்பட மற்ற கட்சிகளோட வாக்கு சதவீதங்கள் கூடுதலாக வாய்ப்பு பதினஞ்சு சதவீதம் வரை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு எப்படி பார்க்குறீங்க?
இந்த கருத்து கணிப்புகளை நான் எப்பவும் நம்புறதில்லை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் அரசியலுக்குள்ளே வந்தோம். இப்போ பத்தாண்டு நிறைவாக போகுது, இருபத்தாறோட பத்தாவது ஆண்டில் நிற்கிறோம். எந்த இடத்துலையும் இந்த கருத்து கணிப்பில் எனக்கு இவ்வளோ வாக்கு வரும்னு சொன்னதில்லை, நான் வளர்வேன்னு சொன்னதில்லை, நான் போட்டியிடுறேனுங்கிறதையும் சொன்னதில்லை. உங்களுக்கு சொல்றது உண்மையை சொல்கிறேன், இதில் யாரும் சொல்ல மாட்டாங்க, இப்பவும் சொல்ல மாட்டாங்க, போட்டியிடுறோம்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு எவ்வளோ வரும்னு. நீங்கள் நாலு வரும், மூணு வரும், அஞ்சு வரும். நாங்கள் நான் எட்டரை விழுக்காடு தொட்டேன். இப்போ யார் மேலே வழக்கு போட்டு இது பண்ணலாம்? இதெல்லாம் அவங்களுக்கு சும்மா உட்காந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து இது இப்படி வரும் அப்படி வரும். ஒரே மாதிரி எல்லா தொலைக்காட்சியும் ஒரு கருத்தை பதிவு பண்ணால் அது கருத்து. இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொல்லுது, இது ஒன்று சொன்னால் அவரவர் விருப்பம், அது கருத்து இல்லை. புரியுதா உங்களுக்கு?